கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். மோசம் போகாதிருங்கள், தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார், மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். உதாரணத்திற்கு நாம் பார்க்கும்போது, ஒரு வயதான கிறிஸ்தவ தொழிலதிபர் தனக்கு வயதாகி கொண்டிருந்தபடியால் மற்றும் அவருக்கு பிள்ளைகள் இல்லாதிருந்தபடியால் தனக்கு பிறகு யாரை தனது கம்பெனியின் மேல் அதிகாரியாக வைப்பது என்று யோசித்துக் கொண்டிருந்தார். தனது அலுவலகத்தில் வேலை செய்பவர் யாவருமே நல்லவர்களாகவும் தேர்ந்தவர்களாகவும் தோன்றினார். ஆகையால் ஒரு சோதனை செய்து பார்ப்போம் என்று முடிவுக்கு வந்தார். அதன்படி அவரது அலுவலகத்தில் வேலை செய்து கொண்டிருந்த இள ஊழியர்களை அழைத்து, எனக்கு வயதாகி கொண்டிருப்பதால் நான் உங்களில் யாரையாவது இந்த கம்பெனியின் அதிகாரியாக வைப்பது என்று யோசித்துக் கொண்டிருக்கிறேன். அவரை நான் தெரிந்து கொள்வதற்கு முன் உங்களுக்கு ஒரு விதையை தருகிறேன். அது மிகவும் விசேஷித்த விதையாகும். அதை நீங்கள் விதைத்து ஒரு வருடம் கழித்து நீங்கள் இந்த விதையின் மூலம் என்ன விளைச்சல் கண்டீர்களோ அதை எனக்கு கொண்டு வந்து காட்ட வேண்டும் என்று கூறி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதையை கொடுத்தார். அதில் ஜிம் என்கிற வாலிபன் தன் மனைவியிடம் அந்த விதையை காண்பித்து நடந்தவற்றை சொன்னான். அதை கேட்ட அவனது மனைவி கொடுத்த ஒரு மண் பாத்திரத்தில் அந்த விதையை விதைத்து தண்ணீர் ஊற்றி வளர்க்க ஆரம்பித்தான். 3 வாரங்களில் அவனோடு கூட வேலை செய்து கொண்டிருந்த விதைகளை பெற்ற மற்றவர்கள் தங்கள் விதை செடியை வளர்த்து வருவதை குறித்து பேச ஆரம்பித்தார்கள். ஜிம் தன்னுடைய செடியை பார்க்க போனால் அதிலிருந்து ஒன்றும் வளரவே இல்லை. 6 மாதங்கள் கழிந்தன. இன்னும் ஜிம்மின் விதையிலிருந்து ஒன்றுமே வளரவில்லை. அவனும் எரு போட்டு தண்ணீர் விட்டு பார்த்தான். ஆனால் ஒன்றுமே பயனில்லை. மற்றவர்களோ தங்கள் செடியை பற்றி மிகவும் பெரியதாக பேசிக் கொண்டிருந்தார்கள். ஜிம்மோ ஒன்றுமே பேசவில்லை. ஒரு வருடம் கழிந்தது. ஜிம்மின் விதை போட்டபடியே இருந்தது. அதை எடுத்துக்கொண்டு போக அவன் வெட்கப்பட்டான். அவனது மனைவியோ, இல்லை, நீங்கள் இதை கொண்டு போங்கள், எதை விதைத்தோமோ அது தானே வந்திருக்கிறது என்று கூறினாள். சரி என்று அடுத்த நாள் ஜிம் அலுவலகத்திற்கு கொண்டு போனான். மற்றவர்களும் தங்கள் செடியை கொண்டு வந்திருந்தார்கள். அவர்களது செடி விதவிதமாய் அழகாய் வளர்ந்தது. சிலரது பூ கூட பூத்திருந்தது. அவர்கள் ஜிம்மின் பாணியை பார்த்து சிரித்தார்கள். கடைசியில் பெரியவர் வந்தார். எல்லாருடைய செடியும் பார்த்து பாராட்டினார். ஜிம் கடைசியில் பயத்தோடு அமர்ந்திருப்பதை கண்ட பெரியவர் அவனது மண் பாண்டத்தையும் கண்டார். அவனையும் மேலே தன்னிடம் வரச் சொன்னார். அதை கேட்டவுடன் ஜிம் ஆடி போய் தன்னை வேலையிலிருந்து எடுக்கப் போகிறார் என்று பயத்துடன் மேலே போனான். எல்லாரையும் அமரச் செய்துவிட்டு ஜிம்மை நோக்கி, இவர்தான் அடுத்த மேல் அதிகாரி என்று அறிவித்தார். எல்லாரும் முறுமுறுக்க ஆரம்பித்தார்கள். அவனது செடியில் ஒன்றுமே இல்லையே, பின் எப்படி அவன் மேல் அதிகாரியாக வரலாம் என்று. அப்பொழுது பெரியவர் மற்றவர்களை அமைதலாய் இருக்க சொல்லி கூற ஆரம்பித்தார். நான் ஒரு வருடத்திற்கு முன் ஒவ்வொருவரிடமும் ஒவ்வொரு விதையை கொடுத்து அதை நட்டு ஒரு வருடம் கழித்து கொண்டு வர சொன்னேன். நான் கொடுத்த எல்லா விதையுமே செத்த விதைகள். அவைகளை நட்டால் ஒன்றுமே வராது. நீங்கள் எல்லாரும் ஒன்றும் வளராததை பார்த்து வேறொரு விதையை விதைத்து வளரச் செய்தீர்கள். ஆனால் ஜிம்மோ நான் எப்படி கொடுத்தேனோ அதை அப்படியே விதைத்து அது வளரவில்லை என்றாலும் அது தைரியமாக உண்மையாக கொண்டு வந்ததை நான் பாராட்டுகிறேன். நான் வைத்த சோதனையில் நீங்கள் யாவரும் தோற்று போய்விட்டீர்கள். ஜிம் மாத்திரம் உண்மையாய் இருந்தபடியால் அவனே அடுத்த மேல் அதிகாரி என்று அறிவித்தார். மற்றவர்கள் வெட்கத்துடன் தலை கவிழ்ந்தனர். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான் என்று வேதம் நமக்கு தெளிவாக போதிக்கிறது. தன் மாம்சத்திற்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தினால் அழிவை அறுப்பான். ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான். நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். கலாத்தியர் 6:8-9 வசனங்கள் இப்படியாக சொல்லுகிறது. நாம் உண்மையை விதைத்தால் நல் நம்பிக்கையை அறுப்போம். நாம் தாழ்மையை விதைத்தால் உயர்வை அறுப்போம். நாம் மற்றவர்களிடம் தயவை விதைத்தால் நல்ல நண்பர்களை பெறுவோம். நாம் உழைப்பை விதைத்தால் வெற்றியை அறுப்போம். நாம் மன்னிப்பை விதைத்தால் ஒற்றுமையை அறுப்போம். நாம் கிறிஸ்துவிடம் விசுவாசத்தை விதைத்தால் நித்திய ஜீவனை அறுப்போம். நாம் கர்த்தருடைய வசனத்தை விதைத்தால் ஆத்துமாக்களை அறுவடை செய்வோம். நாம் பொய்யை விதைத்தால் தீமையை அறுப்போம். ஆகையால் நாம் எதை விதைக்கிறோம் என்பதில் கவனமாய் இருப்போம். ஏனெனில் எதை விதைக்கிறோமோ அதையே நிச்சயமாய் அறுப்போம். நம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசித்து வழி நடத்தும் வரும் எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். நாங்கள் எதை விதைக்கிறோமோ அதே விதை அறுப்போம் என்று வசனம் எங்களுக்கு போதிக்கிறது. நாங்கள் நன்மையானவற்றையே விதைத்து நன்மையை அறுக்க எங்களுக்கு ஞானத்தை தாரும். தீமையானவற்றை விதைத்து தீமையை நாங்கள் பெற்றுக்கொள்ளாதபடிக்கு நன்மையானவற்றையே செய்ய கிருபை செய்யும். மற்றவர்களுக்கு நாங்கள் எதை செய்கிறோமோ அதையே நாங்கள் பெற்றுக்கொள்வோம் என்று அறிந்து மற்றவர்களுக்கு நன்மை செய்ய எங்களுக்கு கற்றுத்தாரும். எங்களால் முடிந்த அளவு மற்றவர்களுக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாக, வேத வசனத்தை மற்றவர்களுக்கு விதைக்கிறவர்களாக எங்களை மாற்றும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக.